கிரீமியாவில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ரஷ்யாவோட எஸ் ஃபைவ் ஹண்ட்ரடை டோட்டலாக நாங்கள் நியூட்ரலைஸ் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு கியூ போஸ்ட் இன்னும் நிறைய ப்ரோ உக்ரைன் சேனல்ஸில், அதாவது Telegram சேனல்ஸில் ஒரு தகவலானது கடந்த ஒரு மூணு நாட்களாக வேகமாக வைரல் ஆயிட்டு இருக்கு. நேற்று கூட நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன், அதை பற்றி தான் நம்ம அடுத்த வீடியோ பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேர் அதை பற்றி கேட்டிருந்தீங்க, என்ஆர்கே உக்ரைன் வந்து கிரீமியாவில் வச்சு ஒரு எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் அடிச்சிட்டாங்களாமே, உலகத்திலே இப்போ கரண்டாக அட்வான்ஸ்டு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்னா advanced ballistic missile defence system இது எல்லாமே எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் தான். அப்படி இருக்கப்போ உக்ரைனால இது எப்படி அழிக்க முடிஞ்சது? அமெரிக்காவோட ஏடிஎஸ்எம்எஸ் பயன்படுத்தி இதை அழிச்சிட்டதா அந்த தகவலானது சொல்றாங்களே, இது உண்மையா இல்லையான்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அதுக்கான வீடியோ தான் இது. இந்த வீடியோல நம்ம அதை பத்தி தான் பார்க்க போறோம். உண்மையிலேயே உக்ரைனால ரஷ்யாவோட எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் அழிக்கப்பட்டுச்சா, இல்லைனா இது எப்பவும் போல உக்ரைனோட ஒரு வதந்தியா மாறிட்டு இருக்கா? இது எல்லாத்தையுமே இந்த வீடியோ டீட்டெயில பார்த்தலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் இருக்கேன் Tamil Pokkisham TP Trendings. முதல்ல நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் பற்றி நம்ம எல்லாருக்குமே நிறைய தெரியும், நிறைய விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் இப்போ உலகத்தில் கரண்ட்டாக இருக்கிறதுலே one of the best air defence system and missile defence system. Hypersonic missile threats, ballistic missiles, cruise missiles, anti ship missiles, இந்த மாதிரி பல வகையான ஏவுகணைகளை தடுக்கக்கூடிய ஒரு திறனை கொண்டது தான் இந்த S five hundred. S four ஹண்ட்ரடோட ஒரு அப்கிரேடட் வெர்ஷன் தான் இந்த எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட்னு சொல்லலாம். ஆனால் எஸ் ஃபோர் ஹண்ட்ரடால பண்ண முடியாத பல விஷயங்களை இந்த எஸ் ஃபைவ் ஹண்ட்ரடால பண்ண முடியும். உதாரணத்துக்கு எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்ல அதோட ட்ராக்கிங் ரேஞ்சுன்றது அறுநூறு கிலோமீட்டர், அதோட டார்கெட் எங்கேஜ்மெண்ட் ரேஞ்சுன்றது எந்த தூரம் வரைக்கும் அதனால போயிட்டு ஒரு டார்கெட்டை நியூட்ரலைஸ் பண்ண முடியும்னா நானூறு கிலோமீட்டர். ஆனால் இந்த எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட்ல டார்கெட் ட்ராக்கிங் ரேஞ்சுன்றது எட்நூறு கிலோமீட்டருக்கும் அதிகம். அதுவே அதோட டார்கெட் எங்கேஜ்மெண்ட் ரேஞ்சுன்றது ஆறுநூறு கிலோமீட்டருக்கு அதிகம். எப்படி பார்த்தாலும் எஸ் ஃபோர் ஹண்ட்ரடோட ரொம்பவே ஒரு அட்வான்ஸ்டு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் தான் இது எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட். அது மட்டும் இல்லாமல் லோ எர்த் ஆர்பிட்ல கிட்டத்தட்ட ஒரு இரநூறுல இருந்து இரநூத்தி முப்பது கிலோமீட்டர் ஆல்டிடியூட்ல உயரத்துல எந்த ஒரு சேட்டலைட் பறந்துட்டு இருந்தாலும், இல்ல அதுக்கு மேல ஒரு உளவு விமானமானது பறந்துட்டு இருந்தாலும் அதை சுட்டு வீழ்த்தக்கூடிய அந்த திறமையானது இந்த எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு இருக்கு. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா ரஷ்யாவோட கின்சால் ஹைப்பர்சானிக் மிசைல், அந்த மிசைலை இன்டர்செப்ட் பண்ணக்கூடிய ஒரே ஒரு வெப்பனும் ஒரே ஒரு ஆன்டி மிசைல் சிஸ்டமும் இந்த எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் தான். உலகத்தில் இருக்க மற்ற எந்த ஒரு ஏவுகணை தடுப்பு அமைப்பாலையும் இந்த கின்சால் மிசைலை தடுத்து நிறுத்த முடியாது. ஆனால் அப்படிப்பட்ட மிசைலையே தடுக்கக்கூடிய ஒரே அமைப்புனா இந்த எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் சொல்லலாம். இந்த அளவுக்கு பல சிறப்புகளை கொண்ட எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் ஒரு யூனிட்டோட விலையே அறுநூறு மில்லியனுக்கும் அதிகம். இப்போ வரைக்கும் ரஷ்யா ரெண்டு யூனிட்டை தான் இதை ஒர்க்கிங் மாடலில் வச்சிருக்காங்க. இன்னமும் ப்ரொடக்ஷனில் தான் இது இருந்துட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள கிட்டத்தட்ட பதினெட்டு யூனிட்ஸை உருவாக்குறதுக்கான ஒரு டார்கெட்டை ரஷ்யா ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இந்த ரஷ்யா உக்ரைன் போர், அதை தொடர்ந்து ஏற்படுத்தப்பட்ட அந்த பொருளாதார தடைகள், இது எல்லாத்தின் காரணமாகவும் ரஷ்யாவோட இந்த இலக்குன்றது கொஞ்சம் தொய்வடையுது. இப்போ வரைக்கும் அவங்க அதை உருவாக்கிட்டு இருக்காங்களே தவிர இந்த ரெண்டை தாண்டி அவங்களால சக்சஸ்ஃபுல்லா ஒரு யூனிட்டை லான்ச் பண்ண முடியல. ரஷ்யாவுக்கு ஏற்பட்ட இந்த ஒரு பின்னடைவு எந்த அளவுக்கு மோசமா மாறிடுச்சுன்னா, இப்போ உக்ரைனை பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவோட எஸ் ஃபோர் ஹண்ட்ரடை டான்பாஸ் ரீஜன்ல வச்சு டேமேஜ் பண்ணி முடிச்சிட்டாங்க. அடுத்ததா ரஷ்யாவுக்கு ஒரு விஷயம் புரியுது. ரஷ்யாவோட எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் என்னதான் எஃபெக்டிவா இருந்தாலும் உக்ரைனோட அடுத்த டார்கெட்ன்றது கிரீமியாவா தான் இருக்கும். இப்படி கிரீமியாவை குறி வச்சாங்கன்னா இந்த தடவை மிலிட்டரி பேசஸை குறி வைக்க மாட்டாங்க, ஏர் பேசஸை குறி வைக்க மாட்டாங்க. சரி, இது ரெண்டுமே டார்கெட் இல்லைனா வேற எதை தான் குறி வைப்பாங்க? ரஷ்யாவோட மெயின்லேண்டையும் உக்ரைனையும் இணைக்கக்கூடிய ஒரு முக்கியமான பாலம், இருபத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கும் அதிகமான தூரம் கடலுக்கு நடுவில் போடப்பட்டிருக்க ஒரு முக்கியமான இணைப்பு பாலம் தான் இந்த கர்ச் பிரிட்ஜ். இது எந்த அளவுக்கு முக்கியம்னா, ஒரு நாளைக்கு கிரீமியாவுக்கு தேவையான சப்ளைஸ் ரஷ்யாவில இருந்து போகுதுன்னா எண்பது சதவீதத்துக்கும் அதிகமானது இந்த ஒரு பாலத்தை பயன்படுத்தி தான் நடந்துட்டு இருக்கு. அதனால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த கிரீமியா பிரிட்ஜ் மேல ஒரு தாக்குதல் நடந்தப்போ ரொம்பவே மோசமான முறையில அதுக்கு ஒரு பதிலடியை ரஷ்யா கொடுத்தாங்க. ஒரு நூத்தி இருபது மிசைல்ஸை ஒரே நாள்ல உக்ரைன் மேல ஏவி விட்டு அந்த அளவுக்கு ஒரு பழிவாங்கும் படலத்தையும் ரஷ்யா பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த அளவுக்கு முக்கியமா அந்த கிரீமியன் பிரிட்ஜ் இருக்கப்போ ஒருவேளை அந்த கிரீமியன் பிரிட்ஜ் ஆனது தாக்கப்பட்டுருச்சு, இல்ல அந்த கிரீமியன் பிரிட்ஜ் ஆனது நியூட்ரலைஸ் பண்ணப்பட்டுருச்சுன்னா ரஷ்யாவுக்கு வேற வழியே இல்லை. இப்போ ஆக்குபை பண்ணி வச்சிருக்காங்கல்ல அந்த நாலு ரீஜன், அந்த நாலு ரீஜன் வழியா ஆல்ரெடி ஒரு லேண்ட் காரிடரை உருவாக்கி வச்சிருக்காங்க. ஆனா அதுல இருக்க பிரச்சனை என்னன்னா, இந்த கிரீமியன் பிரிட்ஜ் மாதிரி, இந்த கர்ச் பிரிட்ஜ் மாதிரி அவங்களால அந்த லேண்ட் காரிடரை பயன்படுத்த முடியாது. காரணம், ஃப்ரண்ட் லைன்ல இருந்து ஒரு நாற்பது ஐம்பது கிலோமீட்டர் தொலைவுக்குள்ளேயே இந்த ரீஜியன் ஆனது, அதாவது அந்த லேண்ட் காரிடர் இருக்க ரீஜியன் ஆனது வந்துருது. உக்ரைனோட தாக்குதலுக்கு அடிக்கடி ஆளாகக்கூடிய ஒரு பகுதியாகவும் இருக்கு. இப்போ ஒரு நூறு ட்ரக்கை அனுப்புறீங்கன்னு வைங்க, ரஷ்யா வந்து ஒரு நூறு ட்ரக்கு மிலிட்ரி ட்ரக்கை உள்ள அனுப்புறாங்க சப்ளைஸோடனா. இப்போ இந்த கர்ச் பிரிட்ஜ் வழியா போறப்போ அந்த நூறு ட்ரக்குமே சக்சஸ்ஃபுல்லா கிரீமியாக்குள்ள நுழைஞ்சிரும். அதோட வேலையை முடிச்சுட்டு திரும்ப ரஷ்யாவுக்குள்ள வந்துடும். ஆனா அதுவே யுத்தம் நடந்துட்டு இருக்க அந்த ஒரு பகுதியில் இருக்க லேண்ட் காரிடர் வழி அனுப்பிச்சுன்னா அந்த நூறு ட்ரக்ஸ்ல ஐம்பது ட்ரக்ஸ் உள்ள போகலாம், இல்ல தொண்ணூறு ட்ரக்ஸ் அழிக்கப்பட்டு வெறும் பத்து ட்ரக்ஸ் உள்ள போகலாம், இல்ல நூறு ட்ரக்ஸுமே அழிக்கப்பட்டுடலாம், இல்லைன்னா நூறு ட்ரக்ஸுமே சக்சஸ்ஃபுல்லா உள்ள போகலாம். இந்த அளவுக்கு அதிகமான ரிஸ்க் இருக்கப்போ ரஷ்யாவுக்கு இருக்க ஒரே வழி, நம்ம அந்த அளவுக்குலாம் போக தேவையில்ல, அந்த அளவுக்கு நம்ம ரிஸ்க்கும் எடுக்க தேவையில்ல, நம்ம இந்த பிரிட்ஜை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராங்க. ஆல்ரெடி இந்த கர்ச் பிரிட்ஜ் ஆரம்பிக்கிற அந்த பகுதிகளில் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் நிறுத்தி வச்சிருந்தாலும் எஸ் ஃபைவ் ஹண்ட்ரடையும் கொண்டு போய் நிறுத்தி வைக்கணுன்ற ஒரு முக்கியமான முடிவை கடந்த ஜூன் இருபத்தி ஓராம் தேதி எடுக்கிறாங்க. இதுக்கு காரணம் இந்த பிரிட்ஜோட அந்த வேல்யூ தான். சரி, நம்ம கிட்ட இப்போ ரெண்டு யூனிட்ஸ் தான் இருக்கு, இப்போ இதை கொண்டு போயிட்டு அந்த இடத்துல நிறுத்தினா ஒருவேளை இந்த சிஸ்டமானது அழிக்கப்பட்டுருச்சுன்னா அது எந்த அளவுக்கு ரஷ்யாவுக்கு அவப்பெயரை ஏற்படுத்தும், ரஷ்யாவோட ஃபோர்ஸஸ்க்கு மாரல் பூஸ்டை எந்த அளவுக்கு உடைக்கும்ன்றது ரஷ்யாவுக்கு தெரியும். ஆனால் வேற வழியே இல்லை, இதை நம்ம அங்கே கொண்டு போயிட்டு நிறுத்தலைன்னா நம்மளோட இந்த பிரிட்ஜுக்கு டேமேஜஸ் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ரஷ்யா போல்டாக அந்த ஒரு மூவை எடுக்கிறாங்க. கடந்த இருபத்தி மூணாம் தேதி சக்சஸ்ஃபுல்லாக கிரீமியாவில் இந்த கர்ச் பிரிட்ஜை ஒட்டி இருக்க பகுதிகளில் இந்த எஸ் ஃபைவ் ஹண்ட்ரடானது நிலைநிறுத்தப்படுது. அதுக்கப்புறமா அதோட பெர்ஃபார்மன்ஸையும் ஆரம்பிக்குது. இதுக்கு நடுவில் ஒரு மூணு நாளுக்கு முன்னாடி ஒரு பெரிய தகவலானது உக்ரைனோட மீடியாஸ், இந்த வார் பிளாகர்ஸ் இருப்பாங்கல்ல, ப்ரோ உக்ரைனியன் மீடியா பிளாகர்ஸ், அவங்க எல்லாரோட சேனல் மூலியமாகவும் ஒரு தகவலானது ஜஸ்ட் ஒரு ட்வீட் மட்டும் ரொம்பவே வைரல் ஆகுது. என்னன்னு பார்த்தோன்னா, ஸ்லாவா உக்ரைனி, உக்ரைன் ரஷ்யாவோட அதிநவீன ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமான எஸ் ஃபைவ் ஹண்ட்ரடை நியூட்ரலைஸ் பண்ணிட்டாங்க. என்னடா இது எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் அடிச்சிட்டாங்களா? எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் ரொம்ப வந்து ப்ரொடெக்டட் சிஸ்டம். ஏன்னா எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்ல என்ன தப்பு பண்ணாங்களோ, சுற்றி அதை சுற்றி சின்ன சின்ன ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் நிறுத்தி வைக்காம என்ன ஒரு தப்பு பண்ணாங்களோ, இந்த தடவை ரஷ்யா அது எதையுமே பண்ணல. இதை எந்த அளவுக்கு ப்ரொடெக்ட் பண்ணுமோ அதுக்கான சரௌண்டிங் டிஃபென்ஸ் சிஸ்டமையும் கொடுத்துட்டு தான் இந்த எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் நிறுத்தி வச்சிருந்தாங்க. அதுக்கான ஃபோட்டோ எவிடன்ஸும் வெளியில ஒரு சிலது வந்துச்சு. அப்படி இருக்கப்போ எப்படி இது உக்ரைனால சாத்தியமாச்சு, இதை உக்ரைன் உண்மையிலே பண்ணாங்களான்றப்போ ஏடிஏசிஎம்எஸோட கிளஸ்டர் வார்ஹெட்டை பயன்படுத்தி தான் இந்த வேலையை பண்ணியிருக்காங்க உக்ரைன். இதை உக்ரைன் வந்து ஒரு பெரிய வெற்றியாக கொண்டாடிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த எல்லா சேனல்ஸுமே இந்த ஒரே செய்தி மட்டும்தான் ரிப்பீட்டடாக அந்த ஃபார்மேட் கூட மாறாம அப்படியே ஷேர் ஆயிட்டு இருந்துச்சு. நிறைய மீடியாஸ்லையும் இதை பற்றி பேச ஆரம்பிச்சாங்க. ஆனால் அவங்களுமே இது யாருமே இதை கன்ஃபார்ம் பண்ணல. எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட்ன்றது அழிக்கப்பட்டுருச்சா, மேபி உக்ரைன் அடிச்சிருக்கலாம், இந்த ஒரு சந்தேகக்குறியோடு தான் அந்த செய்தியும் வெளியிட்டு இருந்தாங்க. சரி, நம்மளும் அதை பற்றி தேடி பார்ப்போம்னு சொல்லிட்டு நானும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு தேடி பார்த்தேன். அந்த ஒரு நியூஸ் வெளியில வந்திருக்கே தவிர அது சம்மந்தப்பட்ட சப்போர்ட் எவிடன்ஸ் ஏதாச்சும் இல்லை ஃபோட்டோகிராஃப் ஏதாச்சும் வந்திருக்கான்னு பார்த்தா எதுவுமே வரல. வெளியில ஒரே ஒரு இமேஜ் எதுவுமே கொடுக்கல. இந்த உக்ரைன் அந்த எந்த ஒரு சேனலுமே ஒரே ஒரு இமேஜ் கூட ரிலீஸ் பண்ணல. அட்லீஸ்ட் டேமேஜ் ஆன அந்த ஒரு ரேடார் ரேடாரை அடிச்சதா ஃபர்ஸ்ட் சொன்னாங்க. அப்புறம் ஒட்டுமொத்த எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் அடிச்சிட்டோம்னு சொன்னாங்க. அந்த ரேடார் டேமேஜ் ஆனதுக்கான இமேஜாச்சும் ஏதாச்சும் கிடைச்சிருக்கான்னு பார்த்தோன்னா அதுவுமே கிடைக்கல. அப்புறமா தான் ஒரு விஷயமானது புரிஞ்சுது, இவ்வளவு நாள் உக்ரைன் என்ன பண்ணியிருக்காங்க, சரி இது உண்மையா பொய்யா அதை லாஸ்டா பார்ப்போம். இவ்வளவு நாள் உக்ரைன் வச்ச கிளைம் அதுக்கான அவங்க கொடுத்த எவிடன்ஸ், ஏன்னா அதை பத்தி நம்ம புரிஞ்சுக்கிட்டாதான் அடுத்தது இது உண்மையா பொய்யான்னு சொல்லிட்டு நான் சொல்ல போறது உங்களுக்கு புரியும். இவ்வளவு நாள் உக்ரைன் வச்ச கிளைம் எல்லாத்துக்குமே கண்டிப்பா ஒரு போட்டோ எவிடன்ஸ் இல்லாம அவங்க எதையுமே பேசினது கிடையாது. உண்மை அதுதான். எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அழிச்சப்ப கூட, அதாவது எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அந்த லான்ச்சர்ஸை முதல்ல அடிச்சப்ப கூட அதோட இமேஜஸை வெளியிட்டாங்க. அந்த இமேஜஸை டீகோட் பண்ணப்ப தான் தெரிஞ்சது எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வந்து அடி வாங்கியிருக்கு, ஆனா ஒட்டுமொத்தமா அழிக்கப்படலை, அந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரடோட அந்த லான்ச்சர் டியூப்ஸ் மட்டும் தான் அழிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு. ரெண்டாவது அந்த டான்பாஸ் ரீஜியன்ல நடந்த தாக்குதல், முதல்ல நடந்த தாக்குதல்ல எஸ் த்ரீ ஹண்ட்ரடோட லான்ச்சர்ஸ் அடிச்சுட்டு அந்த போட்டோவை வெளியிட்டு அதுக்கான வீடியோவையும் வெளியிட்டு இங்க பாருங்க நாங்க அடிச்சிட்டோம், S three hundred S four hundred இது ரெண்டுத்தையுமே நாங்க அடிச்சிட்டோம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா அதுல ஒரு கிளைம் மட்டும் தான் உண்மையானது. எஸ் த்ரீ ஹண்ட்ரட் அவங்க அழிச்சிட்டாங்க, அந்த லான்ச்சர்ஸை அழிச்சிட்டாங்க. அடுத்ததா திரும்பவும் அதே டான்பாஸ் ரீஜன்ல ஃப்ரண்ட் லைன்ல இருந்து ஒரு அறுபது கிலோமீட்டர் தொலைவில் இதே கிளஸ்டர் அம்யூனிஷன்ஸ் ஏடிஏசிஎம்எஸோட அந்த கிளஸ்டர் வார்ஹெட்ஸை பயன்படுத்தி திரும்பவும் எஸ் ஃபோர் ஹண்ட்ரடோட ரேடார் ஸ்டேஷனையும் அந்த ரேடார் ஒரு யூனிட்டையும் சில லான்ச்சர்ஸையும் இந்த உக்ரைன் டேமேஜ் பண்ணாங்க. அதுல ரெண்டு லான்ச்சர்ஸ்ன்றது ஒட்டுமொத்தமாக அழிக்கப்பட்டுருச்சு. இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ட்ரோன் ஃபுட்டேஜையும் உக்ரைன் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு சப்போர்ட்டிங் எவிடன்ஸா அந்த இமேஜஸையும் கொடுப்பாங்க. அது எஸ் த்ரீ ஹண்ட்ரட் அடிக்கிறாங்களோ எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அடிக்கிறாங்களோ அது அடுத்த விஷயம். ஆனால் அதுக்கான போட்டோகிராஃப்ஸை உக்ரைன் அஃபிஷியலாக பப்ளிஷ் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி வார் பிளாகர்ஸும் அவங்க கிட்ட இருந்தா முதல்ல அந்த இமேஜஸ் ஆனது வரும். அதுக்கப்புறம் ஒரு நாளோ இல்லை ரெண்டு நாளோ கழிச்சு தான் அஃபிஷியலாக உக்ரைனோட டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி இல்லை உக்ரைனோட அந்த ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் அஃபிஷியலாக அதை ரெக்கக்னைஸ் பண்ணுவாங்க. முதல்ல தகவலானது வெளியில வந்துடும், ஆனால் ரெக்கக்னைசேஷன்றது அதை உறுதிப்படுத்துறது அடுத்த ஒரு சில நாட்கள் கழிச்சு தான் நடக்கும். ஆனால் இந்த டைம் அப்படி எந்த ஒரு விஷயமும் வெளியில வரல. ஆனால் இன்னும் நல்லா தேடி பார்க்குறப்ப தான் ஒரு விஷயமானது தெரிய வந்துச்சு, இப்படி ஒரு சம்பவமே நடக்கல, ஜஸ்ட் இது ஒரு வதந்தியாக தான் மாறிட்டு இருக்கு. எப்போ ரஷ்யா கிட்ட இருந்து எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் அங்கே நாங்கள் மூவ் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பானது வந்துச்சோ அடுத்த நாளே இப்படி ஒரு தகவலானது வெளியில வந்திருக்கு. கிரீமியாவில் வச்சு எஸ் ஃபைவ் ஹண்ட்ரடோட ரேடார்ஸை நாங்கள் டேமேஜ் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு தான் முதல் தகவலானது வெளியில வந்துச்சு. அதுக்கு அடுத்தது தான் எஸ் ஃபைவ் ஹண்ட்ரடோட அந்த ஒட்டுமொத்த யூனிட்டை நாங்கள் அழிச்சிட்டோம்னு சொன்னாங்க. எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் பொறுத்த வரைக்கும் நாலு ரேடார்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஒன்று target engagement radar, target acquisition radar, இன்னொன்று long range target tracking radar, இன்னொன்று ஃபயர் கண்ட்ரோல் ரேடார். இந்த நாலு ரேடார்ஸில் எதை அழிச்சாங்கன்னு சொல்லலை. அது மட்டும் இல்லாமல் எந்த லொகேஷனில் வச்சு இதை அழிச்சாங்கன்னு சொல்லலை. ஒரு சப்போர்ட்டிங்காக ஒரு ட்ரோன் ஃபுட்டேஜ் கொடுக்கல, ஒரு இமேஜ் கொடுக்கல, இது எதையுமே கொடுக்கல. செய்தியை வெளியிட்ட ராய்டர்ஸ், அல்ஜசீரா இவங்க ரெண்டு பேருமே ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க.
மேபி அடிச்சிருக்கலாம். உக்ரைன் இதை ஒரு கிளைமாக வச்சிருக்காங்க. ஆனால் அஃபிஷியலாக இன்னும் யாருமே இதை பற்றி பேசலன்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மையிலேயே இப்படி ஒரு விஷயம் நடந்திருந்தா இந்நேரத்துக்கு உக்ரைனோட ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் சும்மா இருந்திருக்க மாட்டாங்க. உக்ரைனோட டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி கண்டிப்பாக சும்மா இருந்திருக்க மாட்டாங்க. அட இதெல்லாம் விடுங்க, இவங்கெல்லாம் பண்ணலாம் கூட பரவாயில்ல, இந்நேரத்துக்கு யூகேவோட இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் ஆனது வெளியில வந்திருக்கும், ரஷ்யாவோட எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் நாங்கள் அழிச்சிட்டோம்னு சொல்லிட்டு. ஆனால் இவங்க யாருமே இன்னும் இதை பற்றி எதுவும் சொல்லலை. ஒரு ஃபோட்டோ இருந்தால் கூட நம்ம சொல்லலாம், மேபி டேமேஜஸ் ஏதாச்சும் ஏற்பட்டிருக்கா. ஏன்னா எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் கூட இந்த கிளஸ்டர் அம்யூனிஷன்ஸ் இல்லை ட்ரோன் அட்டாக் பண்ணுறப்போ அதோட ரேடார்ன்றது டேமேஜஸ் ஆக மேபி பை சான்சஸ் வாய்ப்புகள் இருந்தால் இருக்கு. ஆனால் அப்படி எந்த ஒரு இமேஜஸும் வெளியில் வரல, இப்படி எந்த ஒரு தகவலும் வெளியில் வராதப்போ கண்டிப்பாக நம்ம ஒரு விஷயத்த சொல்லலாம், இது ஒரு வதந்தியாக பரப்பணும்னு மட்டும்தான் இந்த உக்ரைன் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி ஆரம்பத்தில் ரஷ்யாவோட கின்சால் ஹைப்பர்சானிக் மிசைலை சுட்டு வீழ்த்திட்டோன்னு ஒரு பெரிய கிளைமை வச்சு அதுக்கப்புறம் ரஷ்யா வீடியோ ப்ரூஃபோட கின்சாலை பயன்படுத்தி பேட்ரியாட்டை அழிச்சதை வெளியிட்டு உக்ரைனுக்கு ஒரு பல்பை கொடுத்தாங்களோ அதே மாதிரி ஒரு முயற்சியை தான் இப்போ உக்ரைன் பண்ணிட்டு இருக்காங்க. இதோட அடுத்த கட்ட தகவல்கள் வெளியில வரப்பதான் உண்மையிலேயே இப்படி ஒரு சம்பவத்தை நடத்துறதுக்கு இவங்க ட்ரை பண்றாங்களான்றதே தெரியும். ஆனா இப்போ வரைக்கும் அஃபிஷியலா எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து அழிக்கப்படலை, உக்ரைனால அது டேமேஜும் பண்ணப்படல. இதுதான் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல். ஸோ இதோட இந்த வீடியோவும் முடிவுக்கு வருது. இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. குறிப்பா எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் இப்போ உலகத்தில் இருக்கிறதே ரொம்ப அதிநவீனமான ஏவுகணை தடுப்பு அமைப்பு. இதை உக்ரைனால அழிச்சிருக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல இதை உக்ரைன் அழிச்சிருப்பாங்க, இன்னும் அதுக்கான எவிடன்ஸை வெளியிடாம இருக்கிறதுக்கு அப்ப வேற ஏதாச்சும் காரணம் இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா? இதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் வந்து விடைபெறுவது உங்கள் ஆர்கே.